Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி அரை கப் உளுத்தம் பருப்பு வச்சு ஒரு டேஸ்டியான மினி போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மினி போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: அரை கப் உளுத்தம் பருப்பை நாலு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச பருப்பு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போண்டா பதத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன உருண்டையாக சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கையில் எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். போண்டா பொரிக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ போண்டாலாம் ஃப்ரை ஆகி எப்படி மிதந்து வந்திருக்குது பாருங்கள். இப்போ எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா போண்டாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான மினி போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. நம்ம சேர்த்த உளுந்துடைய அளவு நூற்றி ஐம்பது கிராம் தாங்க. ஆனால் தட்டு நிறைய போண்டா வந்துருச்சு பாருங்க. இந்த டேஸ்டியான போண்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.